கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய கொள்கை விளக்கம் என்ற இந்த தொடர் ஜும்மா உரையில் அல்லாஹுவை நம்ப வேண்டும், எப்படி நம்ப வேண்டும் என்பதை பார்த்து வருகிறோம். அல்லாஹ் என்பவன் அவனுக்கே உரிய ஒரு பிரம்மாண்டமான வடிவத்திலே அரிசிலே வீற்றிருக்கிறான், அரிசிலே இருந்து அனைத்தையும் கண்காணித்து கொண்டிருக்கிறான் என்பதையும், அவன் உருவமற்றவன் கிடையாது, அவனுக்கே உரிய உருவம் இருப்பதாகத்தான் திருமறை குரானும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய போதனைகளும் நமக்கு சொல்லுகின்றன என்பதை பார்த்து வருகிறோம். அதனுடைய தொடர்ச்சியாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுக்கு முகம் இருக்கிறது என்பதையும் திருமறை குரானில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். கண்கள் இருக்கிறது, காது இருக்குன்னு சொல்வதோட ஒட்டுமொத்தமாக சேர்த்து அந்த ஃபேஸ் முகம் என்றால் அரபில் வஜ்ஹு என்று சொல்வார்கள். அப்போ திருக்குரானில் எடுத்து பார்த்தீங்கன்னா குல்லு ஷையின் ஹாலிகுன் இல்லா வஜ்ஹு, உலகம் அழிக்கப்படக்கூடிய நேரத்தில் எல்லாமே அழிந்துவிடும் அவனுடைய முகத்தை தவிர. முகம் என்றால் அவனை தவிர என்று சொல்வதற்காக வேண்டி அல்லாஹ் என்ன செய்கிறான், அந்த முகம்ங்கிற வார்த்தையை சொல்லி காட்டுறான். குல்லுமன் அலைஹா ஃபான், இந்த உலகத்தில் உள்ள எல்லாமே அழிஞ்சு போய்விடும். ஓ எபுகா வஜ்ஹு ரப்பிக்க, உம்முடைய இறைவனுடைய முகம் மாத்திரம் மிச்சமாக இருக்கும். முகம்டா முகத்தோடு சேர்த்து அவனே மிச்சமாக இருப்பான் என்பதற்காக அந்த வார்த்தையை அல்லாஹ் சொல்லுகிறான். அப்போ அல்லாஹ்வுக்கு கண் காது இதெல்லாம் இருப்பது சொல்வது போல ஒட்டுமொத்தமாக முகம் இருப்பதாகவும் திருமறை குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட அவங்க சொல்கிறாங்க, ஒரு நாள் யாருடைய உள்ளத்தில் கடுகளவுக்கு பெருமை இருக்கிறதோ அவர்கள் சொர்க்கம் செல்ல மாட்டார்கள் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அப்போ கடுகளவு பெருமை இருந்தால் சொர்க்கம் செல்ல மாட்டாருன்னா பெரிய விஷயமா இருக்குது இல்லையா? அதனால சஹாபாக்கள் கேட்குறாங்க, இப்போ பெருமை இருந்தால் சொர்க்கம் செல்ல மாட்டார்கள்னு சொல்கிறீங்களே, நாங்கள் அழகான செருப்பு போட்டுக்கிற ஆசைப்படுகிறோம், அழகான ஆடை அணிவதற்கு ஆசைப்படுகிறோம், அப்போ இதெல்லாம் பெருமையா? நல்ல ஆடை அணியணும், ஒரு நீட்டாக இருக்கணும், பார்க்குறவங்க நம்மளை அழகாக இருப்பதாக சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம செய்யக்கூடிய செயல்பாடுகள் எல்லாம் பெருமையில் சேருமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொல்கிறாங்க, அப்போ இது பெருமையில் சேராது.
இது அழகுல சேரும். அப்போ அழகுல சேரும்னு சொல்லும்போது சொல்கிறாங்க, இன்னல்லாஹ ஜமீலுன், அல்லாவே அழகானவன், யுஹிப்புல் ஜமால், நீங்கள் அழகாக இருக்கிற விரும்புகிறான். அப்போ பங்கரையா அசிங்கமாக இல்லாமல் பார்க்கும்போது நல்லா இருக்காரு என்று சொல்வது போல் இருக்கிறது பெருமை கிடையாது. நம்ம நல்ல ட்ரெஸ் போட்டு போகிறோம், மற்றவங்க கூட நல்லா இருக்குன்னு பெருமை கிடையாது. நம்ம அழகாக இருக்க, நாம் அழகாக இருக்கிறோம். அப்போ நாம் அல்லாஹ் எப்படி படைத்திருக்கிறானோ அதுலேயே அழகாக இருக்கிற மாதிரி நம்மை காட்டிக்கொள்வது அல்லாஹ் விரும்புகிறான், அது பெருமை கிடையாது. பெருமைண்டா என்னன்னு கேட்டால் பத்தருல் ஹக், சத்தியத்தை மறுக்கிறது. பெருமைண்டா என்ன? ஒருத்தர் கருத்தை சொல்கிறாரு, அது தவறாக இருக்குன்னு நம்ம சுட்டி காட்டுறோம், ஆதாரத்தோட சரிங்கன்னு ஒத்துக்கிறணும். இல்லை என்னிடத்தில் ஒரு பிழை இருக்கிறது, ஒருவர் சுட்டி காட்டுகிறார், சரிதான் ஒத்துக்கொள்ள வேண்டும் ஆதாரமாக இருந்தால். அதெல்லாம் முடியாது, நான் சொன்னால் சரி, இதுதான் பெருமை. பெருமை என்று சொன்னால் இதுதான் சத்தியம் என்று தெரிகிறது, அதுக்கு மாற்றமாக உங்களுடைய பேச்சு செயல் இருக்கிறது, அப்போ அது நியாயப்படுத்திடக்கூடாது. பத்தருல் ஹக், சத்தியத்தை மறுத்தான்னு சொன்னால் அவங்ககிட்ட பெருமை இருக்குன்னு அர்த்தம். வகம் துன்னாஸ், மக்களை வந்து இழிவாக கருதுறது. ரெண்டு விஷயம் தான் பெருமை. பெருமைண்டா என்ன? உண்மைக்கு மாற்றமாக நம்ம நடந்து கொண்டோமேயானால், நியாயப்படுத்தினோமேயானால், அப்போ நான் சொன்னதான் சரி நாங்கள் வந்து விடுறது. எதனால் பெருமையாகிறது? என்ன அல்லாஹ் சொன்னால் எனக்கு என்ன, ரசூல் சொன்னால் எனக்கு என்ன, நீ சொன்னால் எனக்கு என்ன, அது உண்மையாக இருந்தால் தான் எனக்கு என்ன, நான் சொல்கிறது சரி. இப்போ நான் சொல்வது தான் சரி என்று வரட்டு பிடிவாதம் பிடித்து சரியானதில் மட்டும் பிடிவாதம் பிடிக்காமல் தவறானதிலையும் சரி என்று பிடிவாதம் பிடிப்பார்களே ஆனால் அதுதான் பெருமை. அடுத்தவங்களை இழிவாக்குறது தான் பெருமையாயிரும். நம்ம ஒரு அழகான சட்டை போட்டிருக்கிறோம், இன்னொருத்தர் குறைந்த ஒரு விலையில் ஒரு சட்டை போட்டிருக்கிறாரு, அதனால என்னை விட மட்டம் நினைச்சிடக்கூடாது. நம்ம அழகாக இருக்கலாம், அது ஒரு விஷயம். என்னை விட குறைந்த விலையுடைய ஃபோன் வைத்திருப்பவர், என்னை விட குறைந்த விலையில் உள்ள வாட்சியை கட்டிருக்கிறவர், என்னை விட குறைந்த விலையில் சட்டை போட்டிருக்காருன்னு சொன்னால் அவரிடம் உள்ளது அவர் போட்டிருக்கார் என்று எடுத்துக்கொண்டு அவரை நீங்கள் சமமாக சகோதரனாக பாவிக்கிறது, அப்படி வந்துட்டு அது தப்பு கிடையாது. நீங்கள் அழகாக இருப்பது, நீங்கள் நல்ல ஆடை அணிவதனால் உன்னை விட ஒசந்தவன் என்று வந்துடக்கூடாது. என்னை அழகாக இருக்க சொல்லியிருக்கிறான் அல்லாஹ். அப்போ எதுக்கு இதை சொல்கிறோம்னு கேட்டால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வை பற்றி சொல்லும் பொழுது எதுவும் எந்த நேரத்தில் சொல்கிறாங்க? மனிதன் அலங்கரித்து கொள்வதை பற்றி கேட்கும்போது. ஒரு இலக்கிய அர்த்தம்லாம் கொடுக்க முடியாது. எதை பற்றி இந்த கேள்வி வருது? நாங்கள் நல்ல சட்டை போட்டுக்கிறோம், நல்ல செருப்பு போட்டுக்கிறோம், இதெல்லாம் பெருமையில் சேருமா அப்படின்னு கேட்கும்போது இது பெருமையில் சேராது என்பதற்கு ரசூலுல்லாஹ் என்ன சொல்கிறாங்க? இன்னல்லாஹ ஜமீல், அல்லாஹ் வந்து அழகானவன். அப்போ அழகானவன் என்ன அர்த்தம்? அவனுக்கு ஒரு முகம் இருக்குது, பார்க்க அவ்வளோ அழகாக இருப்பான், பார்க்கத்தான் போகிறோம். முழு நிலவை பார்ப்பதை போல நீங்கள் உங்கள் இறைவனை பார்ப்பீர்கள் என்று சொல்கிறாங்க இல்லையா? அப்படி பார்க்கும் பொழுது அவ்வளவு அழகாக அல்லாஹ் இருப்பான் அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்கன்னா, அப்போ அல்லாஹ் நம்ம எப்படி நம்பணும்? பிரம்மாண்டமாகவும் நம்பணும். அவன் அழகாக இருப்பான், கண்டிப்பாக அந்த அழகோடு நம்ம பார்க்க போகிறோம் என்பதையும் சேர்த்து நம்ப வேண்டும்.
அடுத்து பார்த்தோம்னு சொன்னால், பொதுவாக ஒரு மனிதனை முக்கியமான கை தான் முக்கியமானது. எந்த ஒரு பணியை செய்வதாக இருந்தாலும் அதிகமான வேலை கைக்கு தான் இருக்குது. நம்ம மனிதனுடைய உழைப்புகள் எதை எடுத்துக்கொண்டாலும் சரி, கைகளால் தான் அதிகமான வேலைகளை செய்கிறோம். அப்போ அல்லாஹ்வுடைய கைகளை பற்றியும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு விளக்குறாங்க. ஒட்டுமொத்தமாக அவன் அரசில் இருக்கான் என்பதில் அடங்கிவிட்டாலும், தன் சாயலில் படைத்திருக்கிறான் என்பதில் அது அடங்கிவிட்டாலும், பிரித்து பிரிச்சியும் சொல்கிறாங்க. அல்லாஹ்வுக்குன்னு கை இருக்கிறது. அந்த கையை பற்றி எப்படியெல்லாம் சொல்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? ஆதம் அலைஹிஸ்ஸலாமும் மூசா அலைஹிஸ்ஸலாமையும் ஒரு ஆன்மீக உலகத்தில் அல்லாஹ் சந்திக்க வைக்கிறான். அது நமக்கு தெரியாது. அல்லாஹ் சொன்னால் தெரியும், ரசூல் சொன்னால் தெரியும். அப்போ ஆன்மீக உலகத்தில் வந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாமும் மூசா அலைஹிஸ்ஸலாத்தையும் மேராஜில் சந்திச்சாங்க இல்லையா? ரசூல்லா சந்தித்த மாதிரி ஆதமும் மூசாவும் என்ன செய்கிறாங்க, ஒரு ஆன்மீக உலகத்தில் சந்தித்து உரையாடுற மாதிரி ஒரு காட்சியை ரசூல்லா அல்லாஹ் காட்டுறான். அதில் என்ன கேட்குறாங்கன்னு கேட்டால், மூசா நபி இப்போ சொல்கிறாங்க ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திட்ட, நீங்கள் தானே எங்கள் மூலப்பீதா தகப்பேன், நீங்கள் செஞ்ச பாவத்தினால எங்களை அல்ல வெளியேற்றிட்டாங்க சொர்க்கத்தை விட்டு, நல்லா தான் இருந்துக்கிட்டு இருந்தோம், நீங்கள் பாட்டுக்கு அல்லாஹ் சொன்னதை கேட்காம ஒரு தப்பு செய்ய போய் எங்களெல்லாம் அல்ல வெளியேற்றி விட்டானே அப்படின்னு சொல்லி மூசா நபி என்ன செய்கிறாங்க, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திட்ட கிராஸ் பண்ணுறாங்க, கேள்வி கேட்குறாங்க. அப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க, அல்லாஹ் வந்து உன்னோடு உரையாடுவதற்கு உன்னை தேர்ந்தெடுத்து கொண்டான், உனக்கு ஒரு வேதத்தை அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான், தன் கையால் எழுதி தந்தான். ஹத்தலக பியதிஹி, தன் திருக்கரத்தால் எழுதி உனக்கு ஒரு வேதத்தை தந்தான். இப்போ ரசூல்லா கொடுத்த வேதமெல்லாம் எழுத்தாக கொடுக்கல. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து என்ன செய்வாங்க, ஓதி காட்டுவாங்க, ரசூல்லா மனப்பாடம் பண்ணிக்கிடுவாங்க. அவங்களுக்கு எழுதக்கூட தெரியாது, சொல்ல போனால் எழுதவும் தெரியாது, வாசிக்கவும் தெரியாது. மனப்பாடம் செய்து எழுதுவதற்கு எழுத்தாளர்களை வைத்திருந்தார்கள், அவங்களை வைத்து எழுதி கொண்டாங்களே தவிர ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு எழுத்தாக வரவும் இல்லை, எழுத்து அவங்க வாசிக்கவும் இல்லை. மூசா நபிக்கு என்ன செஞ்சான்ல, ஒரு பலகையில் எழுதி அவனே எழுதி கொடுத்தான் என்று வருது ஹதீஸில். ஹத்தலக பியதிஹி, அவன் தன்னுடைய கையால் எழுதி உனக்கு ஒரு வேதத்தை கொடுத்தான். அப்போ வந்து கொடுத்தானா இல்லையான்னு கேட்குறாரு மூசா நபிட்ட வந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கேட்குறாங்க. அப்போ அதுலையே இந்த வேதத்தை வந்து உன்னையும் என்னையும் படைக்கிறதுக்கு முன்னாடி அல்லாஹ் எழுதிட்டானா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம். அப்போ அதில் இப்படி எழுதிவிட்டானா, நான் இப்போ தப்பு செய்வேன்டு, நான் இப்படித்தான் செய்வேன் என்பதை உனக்கு தந்த தௌராத்தில் எழுதி வச்சிருக்கிறான். அந்த தௌராத்தை உனக்கு தரும்போது அவன் எழுதலை, உன்னை என்னையெல்லாம் படைக்கிறதுக்கு முன்னாடி எழுதிவிட்டான். அவன் எழுதுனது நடந்திருக்கு, என்னையும் கேள்வி கேட்குற, நான் இப்படி தான் செய்வேன் அவன் தானே எழுதி வச்சிருக்கிறான் அப்படின்னு சொல்லி இந்த தக்தீர் விதி அடிப்படையில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னோன்னா ஒரு பதில் சொல்ல முடியல மூசா நபிக்கு. மூசா நபி வந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை மடக்க பார்க்குறாரு. ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, ஆதம் வந்து ஜெயித்து விட்டார், மூசாவுக்கு பதில் பேச முடியவில்லை என்று இந்த ஹதீஸில் சொல்கிறாங்க. இது புகாரியில் 6614வது ஹதீஸாக இருக்கிறது. இதில் விஷயம் என்னன்னு கேட்டால், தௌராத்தை பற்றி சொல்லும் பொழுது அவன் தன் கையால் உனக்கு தௌராத் தந்தான்னு சொல்லிட்டு போயிருக்கலாம். அப்படி சொல்லாமல் தன்னுடைய கையால் எழுதி உனக்கு தந்தானா இல்லையா, அப்படின்னு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மூசா நபிட்ட கேட்டதாக வரும் பொழுது, அப்போ நம்ம கையை கொண்டு நம்ம எழுதுவோம்ல, அல்லாஹ்வும் தன்னுடைய திருக்கரத்தால் எழுதி கொடுத்துருக்கிறான், கையால் தான் படைத்திருக்கிறேன்னு சொல்லும் பொழுது, அப்போ கை இல்லாத ஒன்றுமில்லாத சூன்யமாக நம்பலாமா? இதை நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி வந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் படைத்தான். படைச்சு அவருக்கு அதீதமான ஆற்றல்லாம் கொடுத்து மலக்குகளோட இந்த மலக்குகளை பணிய சொல்கிறான். என்னடா இவர் டிஃப்ரெண்ட்டான வித்தியாசமான ஒரு படைப்பு, அதனால் அல்லாஹ் என்ன செய்கிறான், ஆதமுக்கு நீங்கள் பணியுங்கள்னு சொல்கிறான். மலக்குமார்கள் பணிஞ்சிட்டாங்க, இப்லீஸ் பணியலை. அந்த இப்லீஸ்ட்ட அல்லாஹ் கேட்குறான், மா மனாக்க அன் தஸ்ஜுத லிமா ஹலத்து பி எதைய, என்னுடைய ரெண்டு கையால் ஒரு ஆளை படைச்சிருக்கிறேன், அவருக்கு ஏன் செய்தா செய்ய மறுக்கிறாய், பணியை மறுக்கிறாய்ன்னு அல்லாஹ் கேட்குறான் இப்லீஸ்ட்ட. இப்லீஸ்ட்ட கேட்கும் பொழுது நீ யாருக்கு மறுக்கிற? பி எதைய, என் இரு கரத்தால் இவரை நான் படைத்திருக்கிறேன். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை, ஆதமை என் இரு கையால் படைத்து விட்டு உனக்கு நான் பணியை சொல்கிறேன், நீ மறுக்கிறியா அப்படின்னு கேட்கும் பொழுது ரெண்டு கை இருப்பதா அல்லாஹ் சொல்ற, ரெண்டு கையினால் அவரை படைச்சிருக்கேங்கிறான். ஒரு உத்தரவுல படைக்க வல்லவன் அவன். அல்லாஹ் நாடினால் ரெண்டு கையை பயன்படுத்த அவசியம் தேவையில்லை, ஆகுண்டாயிரம் சில விஷயங்களை அவன் சிறப்புக்காக என்ன செய்கிறான், அவன் கையாலே செய்கிறான். அப்போ என் இரு கைகளால் ஒருத்தரை படைத்திருக்கிறேன், அவருக்கு பணி என்று நான் சொல்கிறேன், அதை பார்க்காம நீ மறுக்கிறியா? இது குர்ஆனில் வந்து 38வது அத்தியாயத்தில் 75வது வசனத்தில் இருக்கிறது. அப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைத்ததை அல்லாஹ் எப்படி சொல்லி காட்டுறான் குர்ஆனில்? அவரை என் இரு கைகளால் படைத்தேன் அப்படிங்கும்போது அல்லாஹ் ஒன்றுமில்லை நினைக்கக்கூடாது. அல்லாஹ் வந்து அவனுடைய கைகளால் அந்த பயன்படுத்தியும் படைப்பான், அப்படியான ஒரு வடிவத்தில் அவன் இருந்து கொண்டிருக்கிறான் என்று நம்ப வேண்டும். அதே மாதிரி உலகம் அழிக்கப்படுறதை பற்றி திருக்குர்ஆன் பேசுகிறது. அப்படி பேசும் பொழுது ஒமா கதருல்லாஹ ஹக்க கத்ரிஹி, இவர்கள் அல்லாஹுவை மதிக்க வேண்டிய அளவுக்கு மதிக்கவில்லை. மற்றவங்களை சொல்லும் பொழுது அல்லாஹுவை மதிக்கிற அளவுக்கு மதிக்கலை, ஒன்றும் இல்லைங்கிறாங்கள, அது சொல்கிறான்ல அல்லாண்ட ஒரு சூனியம் சக்தி பவருங்கிறாங்கல்ல, அவங்களுக்கு சொல்கிற மாதிரி அல்லாஹ் சொல்கிறான். அப்படி அவனா சொன்னான்னு சொன்னால் அல்லாஹுவை மதிக்க வேண்டிய விதத்தில் இவர்கள் மதிக்கவில்லை. ஒல் அர்து ஜமியன் கபுலத்துஹு யௌமல் கியாமா, கியாமத்து நாளையில் உலகம் அழியிற நாளையில் இந்த ஒட்டுமொத்த பூமி இருக்குல்ல அவ்வளவும் அவனோட கைப்பிடியில் வந்துவிடும். அல்லாஹ் வந்து பூமியை பூரா ஒருத்த கைப்பிடியில் என்ன செய்வான், அப்படி எடுத்து விடுவான். ஒசமாவாத்து மத்வியாத்தும் பி யமீனிஹி, இந்த வானங்கள் அத்தனையும் அவனுடைய வலது கையில் சுருட்டப்பட்டு விடும். அப்போ வானங்கள்லாம் கையால் சுருட்டப்பட்டு விடும். வானமும் கைக்குள்ளதான், பூமியும் கைக்குள்ளதான், ஒரு புடியில் பிடிச்சி அப்படி அமைக்கிடுவான் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்லிவிட்டு இதை விளங்காம அல்லாஹையும் கண்ணியப்படுத்த அற்பமான பொருளையெல்லாம் இறைவன்கிறாங்க. இந்த ஒட்டுமொத்த பூமி ஒட்டுமொத்த வானத்தையெல்லாம் கைக்குள்ளே சுருட்டி வைக்கிற அளவுக்கு உள்ள ஒரு பிரம்மாண்டமாக இருக்கிற என்னை வந்து என்னை அந்த அந்த அந்தஸ்தில் வைக்காமல் அற்ப அற்ப பொருள்களை எல்லாம் கடவுளுங்கிறாங்க, ஒன்றுமில்லை என்று சொல்கிறார்கள்ங்கிற மாதிரி அல்லாஹ் பேசுகிறான். வமா கதருல்லாஹ கத்ரிஹி, அல்லாஹுவை கண்ணியப்படுத்த வேண்டிய விதத்தில் இவங்க கண்ணியப்படுத்தவில்லை. ஒல் அருள் ஜமியான் கபுலத்து யௌமல் கியாமா, கியாமத்து நாளையில் பூமி முழுசும் அவனுடைய ஒரு கைப்பிடியில் அடங்கும். ஒசமாவாத்து மத்துவியாத்தும் யமீனிஹி, இந்த வானங்கள் எல்லாம் அவனுடைய வலது கையில் சுருட்ட, வலது கை வேற, அப்போ லெஃப்ட் ரைட்டும் இருக்குன்னு வருது, கையும் இருக்குன்னு அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். வலது கையில் அவன் சுருட்டி கொள்வான் அப்படிங்கிறத சுப்ஹானஹு வ தஆலா அம்மா யுஷ்ரிகூன், இவர்கள் இணை கற்பிக்கிறதை விட்டும் அல்லாஹ் தூய்மையானவன், அவனுக்கு இணையா, இப்படிப்பட்ட பெரும்பாண்டமானவனுக்கு இணையா என்று சொல்லி அல்லாஹ் கேட்கிறான். இது 39வது அத்தியாயத்தில் 67வது வசனத்தில் இருக்கிறது. அப்போ இதில் அல்லாஹ் என்ன சொல்ல வர்றான்? இறைவன் தனக்கு என்று ஒரு கை இருப்பதாக சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி வந்து இந்த உலகமெல்லாம் அழிக்கப்படுதில்ல, மனிதர்கள்லாம் எழுப்பிடுறான். எழுப்பி இந்த பூமியில் வச்சிருப்பானா? இந்த பூமியில் வச்சிருக்க மாட்டான். அவன் தனியாக சொர்க்கம் மகசர் எல்லாமே இந்த பூமிக்கு அப்பால வெளியில். இந்த நம்ம நினைக்கிறோம் அந்த பூமியிலேருந்து எழுப்பி இங்கே உட்கார வச்சிருப்பான், அப்படி கிடையாது. அல்லாஹ் அந்த உயிர்களை எல்லாம் எழுப்பி நம்மளை மனித வடிவமாக என்ன மாதிரி இருக்கிறோம் அந்த மாதிரி எழுப்பி விட்டு விசாரணைக்காக ஒரு மன்றத்தை அமைப்பான் இல்லையா? அப்போ இந்த பூமி என்ன பண்ணுறது? இந்த பூமி இருக்குல்ல, அதெல்லாம் என்ன செய்வானா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க புகாரியில் 6520வது ஹதீஸ். இந்த பூமி வந்து உருண்டையாக இருக்கிறது. இந்த உருண்டையாக இருக்கிறத வந்து அப்படி தட்டுனா என்ன ஆயிரும்? சப்பையாக போயிடும் இல்லையா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, இந்த ஒட்டுமொத்த இந்த பூமியில வாழ்ந்த இதுதானே எல்லா அட்டுழியும் பண்ணிக்கிட்டு இருந்த, இப்போ இந்த பூமியை பார் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் என்ன செய்வான்னா, இந்த பூமியை நம்ம ரொட்டியை தட்டுவோம் அடுப்பில் வச்சு அந்த மாதிரி ஆக்கி ரொட்டியாக மாற்றி அதை அனைவருக்கும் உணவாக கொடுப்பான். சாப்பிட்றா பூமியை, இதுக்கு தானே வாழ்ந்துக்கிட்டு இருந்தீங்க என்று அவ்வளோ சாப்பிட்ற அளவுக்கு பெருசாக இருக்கும், இருக்கத்தானே செய்யும். இந்த ஒட்டுமொத்த பூமியில் நம்ம இருக்கிற உணவு சின்ன சைஸில் இருக்கிறோம். இந்த பூமியே ரொட்டியாக இருந்தால் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திலிருந்து உலகம் அழியிற காலம் வரைக்கும் அத்தனை பேருக்கும் போதுமானது. அவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான ஒரு ரொட்டியாக மாற்றி தன் கையில் வைத்து தட்டி ஒரு தட்டு தட்டும் ரொட்டியாக போயிடும். அவன் ஆறுகண்டா ஆகிட்டு போகுது, மண் எப்படி ரொட்டியாக பண்ண கேட்க முடியாது. அப்போ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரொட்டியாக ஆக்கி அதை சாப்பிட, இந்த பூமியில் சொர்க்கமெல்லாம் இருக்கா, இந்த பூமியில் நம்ம இருக்கவும் மாட்டோம், அது வேற உலகத்தை படைச்சிருக்காண்டான்னு காட்டுறதுக்காண்டு வேற இடத்துல நிப்பாட்டிருந்தா இதான் இருந்த பூமி, இந்த பார் என்ன கதியாவது பாருன்னு சொல்லி அல்லாஹ் அப்படி தட்டி கொடுப்பான் என்று நுசுலன் அகலில் ஜன்னா, சொர்க்கவாசிகளுக்கு முதல் உணவாக, முதல் உணவை பூமி தான் திங்க போகிறோம். முதல் உணவு சொர்க்கத்துக்கு போன பிறகு இதான் நீ இருந்த பூமி, இப்போ ரொட்டியாக போச்சு தின்னுன்னு சொல்லி அல்லாஹ் என்ன செய்வான், நமக்கு தருவான் என்று புகாரியில் 6520வது ஹதீஸில் இருக்கிறது. அப்போ அல்லாஹ் வந்து பூமியை தட்டு தட்டி சப்பையாக்கி தன் கையில் ரொட்டியாக மாற்றி காட்டுவான்னா, அப்போ கை இல்லாதவனா, ஒன்றும் இல்லாத சூனியமா? அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படித்தான் நமக்கு அல்லாஹ்வுக்கு காட்டி தந்தாங்க. அல்லாஹ்வும் தன்னை இப்படித்தான் நமக்கு காட்டி தந்திருக்கிறான். இப்படி சொல்லத்தான் வந்தார்கள் எல்லா நபிமார்களும். அதை பார்க்குறோம். அதே மாதிரி வந்து நீதியாக நடக்கிறாங்கல்ல மக்கள், அவங்களுக்கு அல்லாஹ் என்ன செய்வான்னு கேட்டால், அந்த விசாரிக்கும் போது மகசரில் விசாரிக்கும் பொழுது அவன் அவனுடைய ஆசனத்தில் இருந்து நம்மளை விசாரிப்பான். விசாரிக்கிறதுக்கு வருவான்டே இருக்கு. ஜா ரப்புக்க ஒல் மலக்கு சஃபன் சஃபா, வானவர்கள் அணிவகுக்க இறைவன் விசாரிக்க வருவான் மறுமையில். வந்து அவனுக்குரிய எல்லா ஆசனத்தில் இருந்து கொண்டு அவன் என்ன தன்னுடைய வலது பக்கத்தில் ஒளியால் ஆன ஒரு மேடை, அல்லாஹ்வுடைய வலது புறமாக வெளிச்சத்தால் நூறால் ஒளியால் ஆன ஒரு மேடையை அமைத்து நீதியாக நடந்தவர்கள் அதில் உட்கார வச்சிருவான். அல்லாஹ் எல்லாத்தையும் நேர்மையாக நடக்கிறாங்கல்ல, அவங்க ஏற்றுக்கொண்ட பதவியில், பொறுப்பில், ஆட்சியில், அதிகாரத்தில், குடும்பத்தில் நீதியாக நடக்குது, எல்லாத்தையும் கரெக்டாக நடக்குது. நீதியாக நடந்தவர்களுக்குன்னு ஒரு தனி அந்தஸ்து கொடுப்பதற்காக வேண்டி அவங்கள அல்லாஹ்வுடைய அன் யமீனி ரஹ்மான், ரஹ்மானுடைய வழக்கை பக்கமாக, அந்த ஹதீஸில் எப்படி வருதுன்னு கேட்டால், ரஹ்மானுடைய யமீன் வலதுகை, ரஹ்மானுடைய வலதுகை பக்கமாக. அப்போ அல்லாவுக்கு வலது இடதெல்லாம் இருக்குன்னு விளங்குதுல்ல, அல்லாஹ் கையும் இருக்க மட்டும் இல்லாமல் அல்லாஹ்வுடைய வலதுகை பக்கமாக ஒளி மேடை அமைத்து, வெளிச்சத்தால் ஒளி மேடை அமைத்து அதில் நீதியாக நடந்தவங்களாம் உட்கார வச்சு தனி அந்தஸ்தாக காட்டுவான். இப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அல்ல யாருன்னு கேட்டால், அல்லதீன யஅதிலூன ஃபீ ஹுக்மிஹிம் வ அஹ்லிஹிம், தங்கள் குடும்பத்தாரிடத்தில் தாங்கள் வழங்குகிற தீர்ப்புகளிலே யார் நீதியாக நடக்கிறார்களோ, எல்லாத்திலும் நீதி, குடும்பத்துக்கு நீதி, சமுதாயத்துக்கு நீதி, நண்பர்களுக்கு மத்தியில் நீதி, அவங்க வழங்குகிற தீர்ப்புகளில் நீதி, முடிவுகளில் நீதி, இப்படி எல்லாத்திலையும் நீதியாக யார் நடக்கிறார்களோ அவங்களுக்கு தனி அந்தஸ்து கொடுப்பதற்காக ஒளிமேடை அமைத்து மகசரில் தீர்ப்புக்கு அப்புறம் சொர்க்கம் போயிடுவாங்க. அந்த விசாரிக்கும் பொழுது ஒருத்தனை ஏற்பாடுகள் பண்ணுவாங்க இல்லையா, அப்போ பார்த்தாலே இவங்க நீதியாக நடந்தாலும் தெரியும். மற்ற மக்கள்லாம் தனியாக நிற்பாங்க. நீதியாக எல்லாத்துலையும் நீதியாக இருந்தாங்கன்னு சொன்னால் அவங்க என்ன செய்வாங்க, ஒளிமேடையில் இருப்பார்கள். அதை சொல்லும் பொழுது அன் யமீனி ரஹ்மான், ரஹ்மானுடைய யமீன் வலதுகை பக்கமான மேடைங்கிறாங்க. முஸ்லீமில் வரக்கூடிய ஹதீஸ். அப்போ அல்லாங்கிற சூனியம் இல்லைன்னு வழங்குதா? அவன் கை இருக்கிறது, அவன் வலது இருக்கிறது, பிடிப்பான், ரொட்டியை தட்டுவான். இந்த மாதிரியான ஹதீஸுகள் எல்லாம் அல்லாஹுவை நம்ம என்ன மாதிரி நம்ப வேண்டும் என்பதற்கு நமக்கு காட்டி தருகிறது. அதே மாதிரி வந்து நரகத்தில் போட்டோம்னா நரகவாசிகள் நரகத்தில் போடுவான், சொர்க்கவாசிகள் சொர்க்கத்துக்கு அனுப்பிடுவான். கொழுந்து விட்டு எரிகிற அந்த நெருப்புக்கு வந்து எரிபொருள் பத்தாது. நரகவாசிகள் ஜாஸ்தியாக தான் இருப்பாங்க சொர்க்கவாசிகளை விட. அம்புட்டு பேரையும் போட்டாலும் பத்தாது, அந்த நெருப்புடைய அளவுக்கு போதுமானதாக இருக்காது. அல்லாத நரகத்திலையும் பேசுவான், உரையாடுவான். அப்போ நரகத்தில் கேட்பானா, என்ன நிறைஞ்சிட்டியா? யௌம நகூலுலி ஜஹன்னம், ஜஹன்னமுக்கு நரகத்திற்கு நம்ம சொல்லுவோம். என்ன சொல்லுவோம்? ஹலிம் தலத்தி, நிறைஞ்சு விட்டாயா என்று கேட்போம். இப்போ தக்கூலு, அந்த நரகம் சொல்லும், ஹல்மின் மசீத், இன்னும் கொஞ்சம் இருக்கான்னு கேட்குமா. நரகத்தில் எல்லாத்தையும் போட்ட உன்னை போதுமா, உனக்கு தேவையான அளவுக்கு வந்துருச்சான்னு கேட்டால் நரகம் என்ன சொல்லு, உன்னை எம்புட்டுனாலும் போடுமா. நரகம் சொல்லுமா, ஹல்மின் மசீத், இதுக்கு மேலே இன்னும் அதிகமாக இருக்குதா அப்படின்னு கேட்கும். அப்போ அல்லாஹ் என்ன செய்வான்னு கேட்டால், அவனுடைய பாதத்தை நரகத்தை ஒரு மிதி மிதிப்பான். இறைவா போதும், இனிமே எனக்கு வேணான்னு சொல்லி நரகத்தை மிதித்த உடனே போய் கதமை பாதத்தை வைப்பான். அப்போ என்ன செய்யும்? தக்கூல கத்து கத்து, போதும் போதும் என்று அது சொல்லிவிடும். நரகத்துக்கு போதுமானதா இல்லாவிட்டால் கூட ஒரு மிதி மிதிப்பான். மிதிச்சவுடனே அதனுடைய பவரு, அதுக்கு தேவையான கோரிக்கையெல்லாம் குறைஞ்சி போய் சரியாக இருக்குது, இப்போ போதும் எனக்கு என்று சொல்லி இந்த பாதத்தை வைப்பான் என்று அல்லாஹும் குர்ஆனில் சொல்லி காட்டுறான். அந்த நரகம் பேசுவதை பாதத்தை வைப்பான் என்பது ஹதீஸில் புகாரியில் 4848வது ஹதீஸில் இருக்கிறது. அப்போ இதெல்லாம் என்ன காட்டுது? அல்லாஹ் வந்து கையால் பிடிப்பான், காலை கொண்டு நடந்து வருவான், வைப்பான், நரகத்தில் காலை வைப்பான்லாம் இருக்கிறது. அதே மாதிரி வந்து இறுதியாக முதல்ல நம்ம சொல்லியிருக்கிறோம், அல்லாஹ்வுடைய காலில் விழுந்து சஜிதா செய்யக்கூடிய ஒரு காட்சி மறுமையில் நடந்தேறும். எல்லாருக்கும் அந்த பாக்கியம் கிடைக்காது. யார் இறைவனுக்கு சஜிதா செய்பவர்களாக வாழ்ந்தார்களோ, அல்லாஹ்வுக்கு மாத்திரம் சஜிதா செய்பவர்களாக இருந்தார்களோ, அல்லாஹ்வுக்கும் செஞ்சு சமாதிகளுக்கு செஞ்சவர்கள்லாம் அந்த பாக்கியம் கிடைக்காது. அல்லாஹ்வுக்கு மாத்திரம் யார் சஜிதா செய்பவர்களாக இருந்தார்களோ அவங்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும் என்பதை முன்னரும் சொல்லியிருக்கிறோம். இப்போ சொல்லுவது அவனுக்கு கால் இருக்கிறது என்பதை வழங்கிக் கொள்வதற்காக வேண்டி அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். யௌம யுகுஷஃப் அன்சாக், அவனுடைய காலை உங்களுக்கு காட்டுவான், திறந்து காட்டுவான். எதுவுமே தெரியும், அவன் காட்டினாதான் தெரியும், இல்லாட்டி மறைச்சிக்கிடுவான். ஓ யுதாவுன இல சுஜூத், காலை காட்டி சஜிதாவுக்கு அழைக்கப்படுவார்கள். தௌஹீதில் ஏகத்துவ கொள்கையில் இருக்கிற ஆளுக்கு தான் இந்த நெத்தியை எவனுக்கும் வைக்காத ஆளுக்கு. ஒரே ஒருத்தனுக்காக அவன் காலில் வைப்பதற்காக என்ன செய்கிறோம், எவன் காலிலையும் வைக்காம காப்பாற்றி கொண்டிருக்கிறோம். அப்போ யுதாவுன இல சுஜூத், சஜிதா செய்வதற்காக அவர்கள் அழைக்கப்படுவார்கள். ஃபலா யஸ்ததீஊன், அவங்களுக்கு முடியாது. ஏன்? அவங்க இந்த உலகத்தில் வந்து இறைவனுக்கு சஜிதா செய்யவில்லை, அல்ல இறைவனுக்கும் மற்றவர்களுக்கும் சஜிதா செய்தவர்களாக இருந்தார்கள், அவங்களால் முடியாது. இது குர்ஆனில் 68:42 வசனத்தில் இருக்கிறது. இதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்குறாங்க. இது குர்ஆனில் இவ்வளோ தான் இருக்குது, காலை காட்டுவான், சஜிதாவுக்கு அழைக்கப்படுவார்கள் என்று. அதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்குறாங்க. புகாரியில் 4919வது ஹதீஸில் இருக்கிறது. யக்ஷஃபு ரப்புனா அன்சாக்ஹி, நமது இறைவன் தன்னுடைய காலை உங்களுக்கு காட்டுவான். நமது இறைவன் தனது, அப்படி அழகா சொல்றாங்க, யக்ஷிஃபு ரப்புனா, நம்முடைய ரப்பு, நம்முடைய இறைவன் தன்னுடைய காலை உங்களுக்கு காட்டுவான். ஃபயஸ்ஜுது லஹு குல்லு மூமினின் வ மூமினத்தின், ஒவ்வொரு மூமினான ஆணும் பெண்ணும் அவனுடைய காலில் விழுந்து சைதா செய்வார்கள். அல்லாஹ் தன் காலை காட்டுவான், நம்முடைய இறைவன் காட்டுவான், சைதா செய்வார்கள். ஃபயபுகா குல்லு மன் கான யஸ்ஜுது ஃபித் துன்யா ரியா சுமாத்தன், முகஸ்துதிக்காக சைதா செய்தவன், அடுத்தவருக்காக சைதா செய்தவன் எல்லாம் நிற்பான், முடியாது அவனுக்கு. அல்லாவுக்கு செய்யாமல் நாலு பேர் பார்க்குறாங்கன்னு செஞ்சான் பாருங்க, அவனெல்லாம் நின்று விடுவான். ஃபயதுஹபு யஸ்ஜுது, அவனும் சைதா செய்ய முயற்சி பண்ணுவான். ஃபயஊது லஹ்ருஹு தபக்கம் வாஹிதா, முதுகு வந்து அப்படி ஒரு ஃப்ளாட் ஆகி போயிடும், வளையாது.
வளைஞ்சா தானே சைதா செய்ய முடியும். அப்படி நின்ற மேனிக்கு நிற்பானே தவிர அவனால் சைதா செய்ய முடியாது. மூமினானவர்கள் எல்லாம் அவன் காலை காட்டும் போது காலில் சைதா செய்வார்கள். அப்போ அல்லாஹ்வுடைய காலில் விழுந்து நம்ம சைதா செய்கிற ஒரு பாக்கியம் நமக்கு கிடைக்கும் என்றால் அப்போ அல்லாஹ் கால் இருக்குன்னு அர்த்தம். அல்லாஹ் என்பவன் அவனுக்கு முகம் இருக்கிறது, கை இருக்கிறது, கால் இருக்கிறது, வலது இருக்கிறது, இடது இருக்கிறது, இப்படி எல்லாமே கண் இருக்கிறது, காது இருக்கிறது. இதெல்லாம் குர்ஆன் ஹதீஸை பார்த்தோம்னு சொன்னால் ஓதுகிறோம் குர்ஆனை. அல்லாஹ் தன்னை பற்றி எப்படி சொல்கிறான் என்று நம்ம ஏற்றுக்கொள்வதில்லை. ஹதீஸ்களை படிக்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு அல்லாஹ்வை பற்றி எப்படி சொன்னார்கள் என்ற அடிப்படையில் அல்லாஹ்வை நம்மள அதிகமான முஸ்லீம்கள் நம்பவில்லை. அதிகமான முஸ்லீம்கள் நம்பிக்கை என்னன்னு கேட்டால் இறைவன்னா ஒன்றும் அப்படி தான் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். இறைவன்னா ஒன்றும் இல்லை. இப்படி சொன்னோம்னா இறைவனுக்கு உருவம் இருக்குன்ட்டாங்க. உருவம் இருக்குன்னு அல்லாஹ் தானே சொல்கிறான். அப்போ உருவம் இல்லைன்னா ஒன்றும் இல்லைங்கிறியா? அப்போ உருவம் இருக்கிறார்கள் என்பது பயங்கரமான ஒரு பாவம் மாதிரி நம்மளை சித்தரிக்க வைத்து விட்டார்கள். அப்போ உருவம் இல்லை என்று சொல்வது கரெக்டான கொள்கை என்று நம்ம தலைகளை மாற்றி விட்டார்கள். உருவமற்ற இறைவனுக்கு உண்மையானவன் என்ற அடிப்படையில் மாற்றி வைத்திருக்கிறார்கள். இது மாறணும். இப்படித்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னை பற்றி அறிமுகப்படுத்துகிறான். அப்போ ஃபஸ்ட்டு விளங்கி கொள்ள வேண்டிய விஷயம், இஸ்லாமிய கொள்கையில் அல்லாண்டா யார்? அவன் ஒரு உருவமற்றவன் கிடையாது. ரொம்ப பிரம்மாண்டமான வடிவத்தில் உள்ளவன், பிரம்மாண்டமான அரிசியில் இருப்பவன். அந்த அரிசே இந்த அண்ட சராசரங்களுக்குள்ளே எல்லாம் அடங்கிடும். இந்த அண்ட சராசரமே அரிசி கீழே அடங்கிவிடும். அவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு வடிவ சைஸில் இருக்கக்கூடிய அரிசியில் அவன் இருக்கிறான். 8 வானவர்கள் சுமந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அரிசியில் இருந்து கொண்டு தான் அனைத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறான். அவன் கையில் இந்த பூமியெல்லாம் ஒரு கடுகு போல, அவன் கையில் எடுத்தால் இந்த பூமியெல்லாம் ஒரு கடுகை விட சின்னதாகிவிடும். இவ்வளவு பிரம்மாண்டமாக இருக்கிறான், பார்க்கிறான், கேட்கிறான், பேசுகிறான், சிரிக்கிறான். இப்படியெல்லாம் நமக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னை பற்றி அறிமுகப்படுத்துகிறான். இப்படியான ஒரு பிரம்மாண்டமான ஒரு அடிப்படையில் தான் அல்லாஹ் நம்பணும். கற்பனையான வடிவம் கொடுக்காவிட்டாலும் ஒன்றுமில்லாமல் நினச்சிக்கிட்டு இருந்தீங்களா அப்படி நினைக்காம அரசுக்கு மேலே இறைவன் நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கிறான், பிரம்மாண்டமாக இருக்கான், அவன் கண்ணில் இது மறையாது. எப்படி நாம் ஒரு எறும்பை பார்க்குறோமோ நம்ம கண்ணுக்கு எப்படி எறும்பு இருக்கோ அந்த வித்தியாசம் அதை விடவும் ஜாஸ்தி. நம்ம எறும்பு நம்மளை எப்படி பார்க்கும், அதை விட பிரம்மாண்டமாக நம்ம அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மளை பார்த்து கொண்டிருக்கிறான். அவன் கண்ணில் எதுவுமே மறையாது. அப்படி நம்பி பாருங்க. தொழுவும்போது அப்படி தான் சொல்கிறாங்க ரசூல், அந்த தாபுத் அல்லாஹ் கண்ணக்க தராகு. அல்லாஹ்வை தொழும்போது அவனை நீ பார்க்குற மாதிரி தொழுவுங்கிறாங்க. ரசூல் அப்படி தான் விளக்குறாங்க. அந்த தாபுத் அல்லாஹ் கண்ணக்க தராகு. அப்போ நீ அவனை பார்க்குற மாதிரி தக்பீர் கட்டி விட்டு அல்லாஹ் நம்மளை பார்க்கறான்னு நினைத்து பாருங்க. ஒன்றும் இல்லாட்டி இப்படி பார்ப்பான், ஒன்றும் இல்லாதவன் நினைக்காம இப்படி பார்க்கணே. அவனுடைய அரசு அந்த பிரம்மாண்டம் இதுக்கெல்லாம் மேலே இருந்து கொண்டு அவன் என்னை பார்க்கிறான். இப்போ இல்லம் தக்குன் தராகும், நீ அவனை பார்க்காவிட்டாலும் இப்போ இன்ன உயராக்க அவன் உன்னை பார்க்கிறான். நீ அவனை பார்க்காவிட்டாலும் சரி அவன் உன்னை பார்த்து கொண்டு. இப்படித்தான் நம்ம தொழுகை கூட இருக்க வேண்டும். தக்பீர் கட்டிவிட்டால், தொழுகையில் ஈடுபட்டு விட்டால் ஒரு பிரம்மாண்டமான அந்த ஏக இறைவன் சர்வசக்தன் நம்மளை பார்த்து கொண்டிருக்கிறான். அவன் அனைத்தையும் பார்ப்பான், எதுவும் அவனுடைய பார்வையில் மறையாது, நாமளும் மறைய மாட்டோம் நினைத்து பாருங்க. அச்சம் கூடும், தீமைகள் அதிகமாக விலகும், நன்மைகள் அதிகமாக செய்வோம். நம்மளை ஒருத்தன் பார்க்குறான்னு நினைச்சாலும் என்ன செய்வோம்? போலீஸ்காரன் பார்க்கும்போது இப்படி நடப்பாங்க, டிராஃபிக்கில் போலீஸ்காரன் இல்லாட்டி எப்படி போவான்? அந்த மாதிரி நீங்கள் வாசிக்கணும், ரெட் லைட் போட்டாலும் போயிடுவீங்க. அங்கே ஆள் இல்லைன்னு சொன்னால், ஒரு கான்ஸ்டபிள் நின்றான்னு சொன்னால் உங்களுக்கு பயம் வருதா இல்லையா? அந்த அதில் பயம் வர்ற மாதிரி படைச்ச இறைவன் எப்படி பார்க்குறான்னா எப்படி பயம் வரும்? அனைவரையும் பார்க்குறான், அனைத்தையும் பார்க்குறான், எதுவும் அவன் தப்பாது. அவ்வளோ பெருமான் நம்மெல்லாம் சும்மா கொசுவை விட சின்னதாக அவனுக்கு இருக்கிறோம். அப்படி நினைத்து பார்த்தோம்னு சொன்னால் நம்முடைய அச்சம் அதிகரிக்கும். இது அல்லாஹ்வுடைய தோற்றம் சம்பந்தமான ஒரு விஷயம். அடுத்ததாக இறைவனை பற்றி அறிந்து கொள்வது அவனுடைய பண்புகள், அவனுடைய குணாதிசயங்கள், அந்த அவனுடைய சிபத்துகள். அதில் முதல்ல இறைவனுடைய தோற்றத்தான் பேசணும். இது வரைக்கும் இறைவன்டா என்னென்னா இருக்கிறான், அவனுடைய தோற்றத்தை பேசியிருக்கிறோம். இனி அடுத்தடுத்த வாரங்களில் வந்து இறைவனுடைய என்னென்ன மாதிரி தன்மை உள்ளவனாக அல்லாஹ் நம்ப வேண்டும், என்னென்ன மாதிரி குணாதிசயம் உள்ளவனாக அல்லாஹ் தன்னை பற்றி அறிமுகப்படுத்துகிறான், என்னென்ன விஷயங்கள் அவனுக்கு மட்டுமே சொந்தம் என்று சொல்லுகிறான், இதுகளையெல்லாம் அறிந்து கொள்ள வேண்டும்.